டொண்டோடைங் கையில் ஃபைல் ஃபைல் என்னதுக்கு சொன்னால்
என்ன ஃபைலோட ஒரு ஃபேமிலியை வந்து நாங்கள் வீடியோ எடுத்து போட்டிருந்தோம். நாங்கள் உண்மையிலே அந்த சாப்பாட்டுக்கு கஷ்டம் அப்படி இப்படின்னு சொல்லி ஸோ எங்களுக்கு ஏது கவலையாக இருந்தது. அவங்கள போய் வீடியோ எடுக்கக்குள்ள வந்து அந்த வீடியோ பதிவேற்றம் செஞ்சதுக்கப்புறமா வந்து அவங்களோட ரிலேட்டிவ்ஸாரே வந்து வெளிநாட்டில் இருந்துட்டு வந்து அது யூரோப்பில் தான் போல். அந்த அண்ணா வந்து எங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்டிருந்தவர். என்னன்னு சொல்லி சொன்னால், நீங்கள் என்னடா செஞ்சு கொடுக்க போறீங்க அவங்களுக்கு, உங்களால் என்னடா செஞ்சு கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தவர்.
ம் ம் முடியும்
சில வீடுகளுக்கு போயிட்டு தான் வந்து நாங்கள் நினைப்போம் உங்களுக்கு எப்படியாச்சும் உதவி எடுத்து கொடுத்துடணும்னு சொல்லி. அதே மாதிரி தான் உங்களை பார்க்கல இருந்தது.
உங்களுக்கு இந்த வீட்டு திட்டத்தோட சேர்த்து அவங்களோட கடை வந்துட்டு அந்த மளிகை சாமான் கடையை வந்து மாற்றி அவங்களுக்கான வாழ்வாதார திட்டமாக வந்து அமைச்சு கொடுக்கறதுக்கான வேலைகளையும் வந்து இன்று முதல் வந்து நாங்கள் ஆரம்பிக்க போகிறோம். அவர் கேட்டிருந்த கேள்வி வந்துட்டு, நீங்கள் ஒரு 50,000 கொடுத்தீங்கன்னு சொன்னால் போதுமாடா, வாழ்க்கை முழுதும் அவங்க சாப்பிடலாமாடா, டாடா டான்னு டாடா தான் போட்டு பேசியிருந்தாரு. இப்போ அந்த டா பேசின அண்ணாவுக்கு வந்துட்டு இது ஒரு பதிலாக இருக்குது. Welcome to RJ with டொண்டோடைங் கையில் ஃபைல் ஃபைல் என்னதுக்கு சொன்னால் எங்களுக்கு வெளிநாடு போகிறதுக்கு எல்லா அக்ரிமெண்ட்டும் ரெடி பண்ணி எல்லாமே ரெடி ஆகிட்டுது.
KJ என்ன ஃபைலோட சரி அதான்
ஸோ இன்னைக்கு போய் மெடிக்கல் இதெல்லாம் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு பறக்க போகிறோம்.
பறக்க போகிறோம். வெகு சீக்கிரமாக வந்து நிறைய பேர் வந்து கேட்டுக்கொண்டிருந்தது வந்து என்னடா ஒரே ஊரில் சுற்றிட்டு இருக்கீங்களா, இப்போ வெளிநாடு போக போகிறீங்களான்னு சொல்லி.
ம் ஆ ம் ம் ம்
ஓ அதுக்குள்ளே மணி கொடுங்களான்னு. அப்போ வந்து வெளிநாடு போகிறதுக்கான எல்லா விண்ணப்ப படிவங்களும் வந்து தயாராகி விட்டது வந்து.
ம் தயாராகிட்டுது. ம்
அப்போ
சொல்லுப்பா, சிரிப்பு வருதா? ஆ ம்
அப்படி இல்லை, என்னென்ன என்ன சிரிப்பேர் ஒன்று சிரிப்பேர் கேஸ் முடிச்சதா போகல.
பாஸ்போர்ட்டை தானே நான் மற்றதை முடிக்கலாம்.
அதான் உண்மை வந்து நிறைய நாளாக எப்படி சொல்கிறாங்க, யூடியூப் திறந்து கொஞ்சம் காலத்தாலே வந்து அந்த கொஞ்சம் மணி எல்லாம் ஏர்ன் பண்ண ஆரம்பித்த டைமில் வந்து எங்களுக்கு வெளிநாடு போகணுன்ற விருப்பம்.
ம்
அதுவும் முதல்ல வந்து இந்தியாவுக்கு போகணும்னு சொல்லி இருப்போம்.
ம்
என்னென்னு சொல்லி தெரியல. அப்போ அங்கேயும் வந்து கலை சம்பந்தமான இது இருக்கிறதால வந்து முதல்ல அங்கே போகணுன்ற ஒரு ஆர்வம் இருந்தது.
ம்
ஆனால் ஆர்வத்தோட ஆர்வமாக வந்து பயப்புள்ள பாஸ்போர்ட்டை
ம் அதாவது கால் வைக்கிற இடம்லாம் கண்ணி வெடி என்ற மாதிரி நிறைய இடங்கள்ல வெடியை தாண்டி பாஞ்சு கொண்டிருக்க வேண்டிய.
தூக்கி கொடுத்துட்டாங்க வந்து.
ம்
அப்போ அதெல்லாம் இன்னும் ஒரு 2-3 மாதத்தில் முடிஞ்சிருமென்னு நினைக்கிறேன், நம்புகிறோம்.
ம் நம்பிக்கை தான் வாழ்க்கை ப்ரோ.
ஸோ முடிஞ்ச ஒரு வந்து அந்த வாழ்க்கை ஒரு வருஷமாக நம்பிக்கொண்டிருக்கேன், இன்னும் முடியலை.
ம்
இனி முடியும்னு சொல்லி நம்புகிறோம், முடியும்.
1.5 வருஷம் ப்ரோ.
1.5 வருஷம் என்ன?
ஆ ம்
சரி, ஓகே. நிறைய நாளைக்கு அப்புறம் வந்து ஆர்ஜி வித் கேஜேயில் வந்து வீடியோ அப்லோட் பண்ணுறோம். இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்களா, ஒரு மாதத்துல வந்து ஒரு 3 வீடியோ 4 வீடியோன்னு வந்திருக்கு.
ஆ வந்திருக்கு.
நிறைய வீடியோக்கள் வராமல் இருக்கும் வந்து. அதுக்கு நிறைய காரணங்கள் என்னென்னு சொல்லி சொன்னால் ஒன்று வந்து ஷெடியூல் இல்லைன்னு சொல்லி சொல்லலாம், பிஸின்னு சொல்லலாம், வீடியோ இல்லைன்னு சொல்லலாம், எதுவும் நான் சொல்லலாம்
ம் ம் என்ன உங்களுக்கு எப்படி நினைக்க தோணும் அப்போ நினைச்சு கொள்ளுங்க நீங்கள்.
வச்சுக்கொள்ளுங்க.
ம்
ஆனால் நிறைய நிறைய பிளான்கள் போய் கொண்டிருக்கிறதெல்லாம் எல்லாம் வந்து கொஞ்சம் வெயிட் பண்ணி கொண்டிருக்கு. ஸோ இன்றைக்கு வந்து நாங்கள் எங்கே போக வழிகிட்டோம்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு தெரியும், நாங்கள் வந்து எங்களுக்கு பக்கத்தில் இருக்கிற ஊர் ஒன்று, அதாவது வந்து போரதீவு, போரதீவில் வந்து ஒரு ஃபேமிலியை வந்து நாங்கள் வீடியோ எடுத்து போட்டிருந்தாங்க.
ம் போரதீவு.
உண்மையிலே அந்த சாப்பாட்டுக்கு கஷ்டம் அப்படி இப்படின்னு சொல்லி, ஸோ எங்களுக்கு ஏது கவலையாக இருந்தது.
ம்
அவங்கள போய் வீடியோ எடுக்கக்குள்ள வந்து அந்த வீடியோ பதிவேற்றம் செஞ்சதுக்கப்புறமா வந்து அவங்களோட ரிலேட்டிவ்ஸாரே வந்து வெளிநாட்டில் இருந்துட்டு வந்து, அதுவும் யூரோப்பில் தான் போல், ஸோ இருந்துட்டு வந்து எடுத்து எங்களோட வந்து ஃபைட் பண்ணியிருந்தேன்.
ம் ஃபைட், அதாவது டிரெக்டாக வந்து பண்ணல அது.
பண்ணையிலே ஃபோன் மூலம் வந்து ஃபைட் பண்ணியிருந்தால் எப்படி நீங்கள் எடுத்து போடுவீங்கன்னு சொல்லி அது சம்மந்தமான காணொலிகள் வந்து நாங்கள் RJ தமிழா யூடியூப் சேனலில் வந்து அப்லோட் பண்ணியிருந்தோம்.
ம் ம் ம்
அப்போ வந்து அந்த அண்ணா வந்து எங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்டிருந்தவர். என்னன்னு சொல்லி சொன்னால், நீங்கள் என்னடா செஞ்சு கொடுக்க போகிறீங்க அவங்களுக்கு, உங்களால் என்னடா செஞ்சு கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தவர்.
ம் ம் முடியும்.
உங்களோட உழைப்புக்காக தான் நீங்கள் வந்து அந்த வீடியோ பதிவேற்றம் செஞ்சு போடுறீங்க, அண்ட் வந்து இது வந்து அவங்களுக்கு தெரியா அப்படின்ற மாதிரி வந்து அவர் வந்து எங்களை வந்து கடுமையாக விமர்சித்திருந்தார்.
ம்
ஸோ அப்போ நான் அவர்கிட்ட சொல்லியிருந்தேன் வந்து, சரின்னா நான் அந்த வீடியோ தூக்குறேன், உங்களால் முடிஞ்சது வந்து ஒரு 20 லட்சம் ரூபா காசு நீங்கள் போடுங்கோ, அந்த வீடை வந்து எங்களால் முடிஞ்சது நாங்கள் அந்த வீடியோ பதிவேற்றம் செஞ்சதுக்கான நோக்கம் வந்து அவங்களுக்கு அந்த ஒரு வீடு கிடைக்கணுன்றதுக்காக வந்து, ஸோ அதை தாண்டி வந்து அந்த பசியை போக்கணுன்றதுக்காக.
போடுங்க, கிடைக்கும்.
ஸோ அப்போ நீங்கள் அதை நிறைவேற்றி வைங்கோ, நீங்கள் சொந்தக்காரர்கள் தானே, நீங்கள் நிறைவேற்றி வச்சிங்கன்னு சொல்லி சொன்னால் நாங்கள் அந்த வீடியோ வந்து டிலீட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம்.
ம்
அப்போ அவர் வந்து சொல்லியிருந்தவர் வந்து, நீங்கள் கொள்ளையடிக்கிறதுக்காக தான் இந்த காசு கேட்குறீங்க அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய கேட்டிருந்தவர்.
ம்
அந்த வீடியோவோட லிங்கை வந்து நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணுறோம். நீங்கள் அந்த வீடியோக்கள் 2 வீடியோ அப்லோட் பண்ணி நினைக்கிறேன், அந்த 2 வீடியோவும் போய் பாருங்க.
ம்
அண்ட் வந்து அதை தாண்டி இந்த காணொலி என்னென்னு சொல்லி சொன்னால் அவருக்கான ஒரு ரிப்ளை காணொலி தான்.
ம்
ஸோ என்னென்னு சொல்லி சொன்னால் அவர் கேட்ட மாதிரி வந்து நாங்கள் என்ன அரேஞ்ச் பண்ணி கொடுக்க போகிறோம், அதாவது வீடு வந்து, ஸோ அவங்களுக்கான வீடு கொடுக்கறதுக்கான ஒரு லெட்டர் ஃபார்ம் வந்து ஃபில்லப் பண்ணுறதுக்காக தான் நாங்கள் இப்போ அவங்களோட வீட்டை போகிறோம்.
ம்
ஸோ எங்களோட காணொலியை பார்த்துட்டு வந்து உங்களுக்கு தெரியும், வெளிநாட்டில் இருக்கிற நிறைய பேர் வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. அதே மாதிரி வந்து அந்த ஜீவ ஊற்று அன்பின் கரங்கள் என்ற அந்த அமைப்பால் வந்து அவங்களோட சேர்த்து இன்னொரு அமைப்பும் வந்து இவங்களுக்கான அந்த வீடை வந்து நாங்களே கட்டி கொடுக்குறோம் தம்பி, அண்ட் வந்து இது வந்து எங்களோட கையில் ஒப்படைங்க அப்படின்ற மாதிரி வந்து அவங்க எங்களோட கதைச்சிருந்தவங்க.
ம் ம்
ஸோ அவங்க நிறைய வீடுகள் வந்து நிறைய பேருக்கு வந்து கட்டி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இந்த வீடும் வந்து நாங்களும் எங்களுக்கு தெரிஞ்சவங்க மூலம் வந்துலாம் அரேஞ்ச் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணி கொண்டு வந்தாங்க. அப்போ அவங்க கூட சொன்னாங்க, இது நாங்களே அவங்களுக்கு கட்டி கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி. ஸோ இப்போ இந்த காணொலி என்னென்னு சொல்லி சொன்னால் அவங்களுக்குன்னு சொல்லி ஒரு அந்த விண்ணப்ப படிவம் ஒன்று இருக்கு, என்னென்னு சொல்லி கிட்ட காட்டணும் இருக்காவா இந்த இருக்குது.
ம்
இப்போ என்னென்னு சொல்லி சொன்னால் அவங்க வந்து சரியாக உறுதிப்படுத்தணும். அதாவது இப்போ அவங்களோட பேர், அவங்களோட குடும்ப அங்கத்தவர்கள் எத்தனை பேர், அண்ட் வந்து அவங்கள என்னென்ன செய்கிறாங்க, அதை தாண்டி வந்து முக்கியமாக வந்து நம்மளோட ஜிஎஸ் அண்ட் டிஎஸ்கிட்ட வந்து சைன் எடுக்கணும். முக்கியமாக வந்து என்னதுக்காக வந்து இது உறுதிப்படுத்துகிறேன்னு சொல்லி சொன்னால் உண்மையிலேயே வந்து அவங்களுக்கு கஷ்டம் அண்ட் வந்து வீடு இல்லை அப்படின்றதையும், அண்ட் வந்து வீடு கட்டை கொண்டிருக்கக்குள்ள வந்து நிறைய பிரச்சனைகள் வரும் உங்களுக்கு வந்து உதவி என்று சொல்லி போனால், அண்ட் வந்து அந்த ஏரியாக்காரர்களாலேயோ சம்டைம் வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தாலும் ஸோ நமக்கு ஜிஎஸ் அண்ட் டிஎஸ் உறுதிப்படுத்தியிருந்தால் அந்த பிரச்சனைகள் வராது அப்படின்ற மாதிரி வந்து அவங்களோட நிறுவனத்தால் வந்து 2 கடிதம் இருக்குது. ஸோ இந்த இதையும் காட்டுருக்கேன் இந்த கடிதத்தை.
இவங்களும் சேர்ந்து தான் வந்து இது சம்மந்தமாக இவங்களுக்கான அந்த வீடை வந்து கட்டி கொடுக்க போகிறாங்க.
ம்
ஸோ அப்போ வந்து உண்மையாக இந்த சந்தோஷமான செய்தியை வந்து அவங்கள்ட்டையும் சொல்லிவிட்டு அண்ட் வந்து இந்த ஃபார்மை வந்து இடத்துல வச்சு எங்களால் முடிஞ்சது வரைக்கும் அவங்களுக்கு ஃபில்லப் பண்ணி கொடுத்துட்டு வந்து அண்டு வீட்டு வேலையை வந்து வெகு சீக்கிரமாக வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம்.
ம் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். அவர் கேட்டிருந்த கேள்வி வந்துட்டு, நீங்கள் ஒரு 50,000 கொடுத்தீங்கன்னு சொன்னால் போதுமாடா, வாழ்க்கை முழுதும் அவங்க சாப்பிடலாமாடா, டாடா டான்னு டாடா தான் போட்டு பேசியிருந்தார். இப்போ அந்த டா பேசின அண்ணாவுக்கு வந்துட்டு இது ஒரு பதிலாக இருக்குது. அண்ட் அவருக்கு தான் இது காட்டணும் அப்படி கிடையாது. நாங்கள் இந்த வீடியோ போட்டதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு என்ன பயன் கிடைக்குது அப்படிங்கிறது வந்துட்டு எல்லாருக்கும் தெரியும் அப்படிங்கிறதுக்காண்டி வந்து ஒரு மெயினாக இந்த வீடியோ பண்ணுறோம். ஆனால் வந்துட்டு அவங்களுக்கு இந்த வீட்டு திட்டத்தோட சேர்த்து அவங்களோட கடை வந்துட்டு இந்த மளிகை சாமான் கடையை வந்து மாற்றி அவங்களுக்கான வாழ்வாதார திட்டமாக வந்து அமைச்சு கொடுக்கறதுக்கான வேலைகளையும் வந்து இன்று முதல் வந்து நாங்கள் ஆரம்பிக்க போகிறோம்.
ஆரம்பிக்க போகிறோம். அண்ட் வந்து அது வந்து இப்போ என்ன எங்களோட ஸ்பான்சர் மூலம் நாங்கள் செய்கிறோம். இதுவும் வந்து இப்போ நம்மளை காணொலி இப்போ இவங்களை என்ன எடுத்து சொன்னவங்கள்ட்ட சொல்லி சொன்னால் கண்டிப்பாக வந்து எங்களுக்கு கவலையாக இருந்தது தம்பி. உங்களோட வீடியோ பார்த்ததுக்கப்புறம் வந்து எங்களுக்கு கொஞ்சம் கவலையாக இருந்தது. அண்ட் வந்து நாங்கள் அவங்களுக்கு செஞ்சு கொடுக்க போகிறோம்னு சொல்லி உண்மையாக வீடியோ பதிவேற்றம் செய்கிறதுக்கான நோக்கம் இதுதான். நம்ம மூலம் வந்து ஏதோ ஒரு வகையால் வந்து அவங்களுக்கு ஒரு நன்மை கிடைக்கும்ன்றதுக்காக வந்து இப்போ நீங்களே பார்த்துருப்பீங்க வந்து இப்போ உண்மையாக வீடியோ அப்லோட் பண்ணி ஒரு 10-15 நாள் இருக்கும் போல.
ம் ம்
ஸோ அதுக்கிடையிலே வந்து அவங்களுக்கான ஒரு வீடு அரேஞ்ச் பண்ணி கொடுக்கறதுக்கான இது வந்து ரெடி பண்ணிட்டாங்க. நாங்கள் இதை வந்து எப்படின்னு சொல்லி சொன்னால் இது வந்து நாங்கள் எடுத்து செய்யலை, அவங்களே செய்ய போகிறாங்க. நாங்கள் இதை ஃபார்மை ஃபில்லப் பண்ணி தர சொல்லி மட்டும் தான் எங்கள்கிட்ட கேட்டவங்க. நாங்கள் இந்த ஃபார்மை ஃபில்லப் பண்ணி கொடுத்தோம்னு சொல்லி சொன்னால் அது அவங்களோட நிறுவனத்தால் வந்து அவங்க தனிப்பட்ட முறையில் வந்து அவங்களுக்கு வீடை கட்டி கொடுப்பாங்க.
ம் காட்டி கொடுப்பாங்க.
எங்களோட வேலை என்னன்னு சொல்லி சொன்னால் அந்த கடையை வந்து செஞ்சு கொடுக்குறது.
கடை
ஆனால் என்ன இருந்தாலும் உண்மையான இது வந்து எங்களோட வீடியோ பார்த்துட்டு தான் அந்த உண்மையான கஷ்டங்கள் தெரிஞ்சு அவங்களும் வந்து முன் வந்ததுன்றது வந்து எங்களுக்கும் வந்து சந்தோஷம்.
கஷ்டம் தெரிஞ்சது, சந்தோஷம்.
ஸோ இந்த இடத்துல வந்து எல்லாருக்கும் வந்து நன்றி சொல்லிக்கொள்கிறேன். நான் வந்து இந்த வீடியோ ஷேர் பண்ணவங்க வந்து இந்த உதவிக்காக வந்து கை நீட்டிருக்கிற எல்லாருக்கும் வந்து நன்றி.
ம்
அதெல்லாம் வந்து நாங்கள் இறுதியாக சொல்லுவோம் வந்து. ஆனால் கண்டிப்பாக வந்து இந்த வீடு திறப்பு விழா வீடியோலாம் நாங்கள் எடுத்து போடுவோம்னு நினைக்கிறேன்.
ம் ஆமாம்,
அண்ட் வந்து இப்போ வந்து நம்ம அவங்கள்ட்ட விட்டு போகலாமே.
போகலாம். ரைட். ஸோ கடையோட முகப்பு வந்து தான் இது அவங்க முன்னாடியே வந்து செட்டப் பண்ணி வச்சிருந்தது. மரக்கறி வித்தா வந்து சொல்லியிருந்தாங்க. அவங்களோட மூத்த மகன் அவர் வந்து ஹெல்ப் பண்ணி இதை வந்து செய்திருந்தாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் மரக்கறி அப்படிங்கிறதுனால இங்கே டெய்லி வந்து இப்போ வண்டியில் வந்துட்டு விற்கிறவங்க. ஸோ அதனால் வந்து இவங்களுக்கு பெருசாக வியாபாரம் போகிறல அப்படி இப்படிலாம் சொல்லியிருந்தாங்க. ஆனால் மளிகை சாமான் கடையாக இருந்தால் ஏதோ ஓரளவுக்கு போவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க அவங்க.
உள்ளே வந்து ராக்கே அதெல்லாம் வந்து அடிக்க இல்லைன்னு நினைக்கிறேன். அதை எங்களுக்கு காட்டுறேன்.
ம் வணக்கம்.
வணக்கம்.
என்ன நடக்கு?
மிச்ச நாள் எப்படி பாருங்க.
மிச்ச நாளைக்கு போகிறா 3 நாள் ஒரு நாள் 2 நாள் மழை பெய்யாட்டி காஞ்சிடும் போல இருக்கு நிலம்.
டக்குனு மாற்றிட்டேனே.
ம்
சரி, ஓகே. உண்மையிலே வந்து எங்களோட கதைக்கிறதுக்கு முந்தையும் வந்து உங்களோட அவங்களோட எடுத்து காய்ச்சவங்க இங்கே வந்து ஒரு அக்கா ஒரு ஆள் வந்து எடுத்து காய்ச்சி அவங்களோட காய்ச்சவங்க, அவர் அப்புறம் திரும்ப எங்களோட எடுத்து காய்ச்சவங்க. அவங்க யாருன்னு சொல்லி தெரியும். அந்த நிறுவனம் ஜீவ ஊற்று அன்பின் கரங்கள் என்ற நிறுவனத்து மூலம் இன்னொருத்தவங்க செய்கிறாங்க போல, எல்லாரும் சேர்ந்து தான் செய்கிறாங்க. அது எங்களுக்கு தெரியலை. ஆனால் ஏதோ ஒரு சந்தோஷம் பிரச்சனையில் நினைச்ச மாதிரி வந்து உங்களுக்கு அது நடக்க போகுதுன்னு சொல்லி இப்போ அந்த அதுக்குரிய அந்த ஜிஎஸ் அந்த கடிதம் எல்லாம் எடுக்க சொன்னவங்களோ அதை எடுத்து வச்சிருக்கீங்களா? காட்டுங்க போகிறது.
அதில் முடிச்சிட்டீங்களே? ஆ ஓகே. ஐஜிஎஸ்
பின்னால் செஞ்சு
அந்த சைன் வச்சு காட்டுறா கிட்ட. ஓகே. இது வந்து என்னென்னு சொல்லி சொன்னால் உண்மையிலேயே உங்களுக்கு வீடு இல்லை என்றதுக்கு வந்து உறுதிப்படுத்தக்கூடிய கடிதம் என்ன. அப்புறம் ஏன்னு சொன்னால் சம்டைம் வந்து வீடு கட்ட ஆரம்பிக்கக்குள்ள இப்போயே பிரச்சனையாக இருக்குது. வீடு கட்ட ஆரம்பித்தாலும் வந்து நாளைக்கு சண்டை பிடிப்பாங்க வந்து. அப்போ அதுக்காக தான் வந்து இந்த கடிதங்கள் எடுக்க சொல்லுவாங்க. மற்றது வந்து
அதில் இருக்குது.
உறுதியெல்லாம் இருக்குண்ணே.
ஓ.
இது வந்து ஒரு ஆள் இந்த தேசிய அடையாள அட்டை இருக்கும் புரியுங்களா? ஓகே.
அந்த இடம்பெயர்ந்த காட்டெல்லாம் போட்டு கொப்பி அடிக்க சொன்னாங்க.
காட்டெல்லாம் அதெல்லாம் அடிச்சு வச்சுங்க.
அதில் அடிக்க போட்டு ஓ.
எல்லாம் அடிச்சு வச்சுக்க. சரி ஓகே. எல்லா டாக்குமெண்ட்டும் வந்து ரெடி ஆகிட்டாங்க வந்து. ஸோ இதில் இதை கொஞ்சம் நிரப்புவோம் சரியானே. இதை வந்து அந்த அவங்கள்ட்ட அந்த ஃபார்ம் வந்து இதை கொஞ்சம் நிரப்பி எடுத்தோம்னு சொல்லி சொன்னால் சரி.
வீடியோவில் பார்க்கும்போது உங்களுக்கு சவுண்ட் எதுவுமே வராமல் இருக்கும். ரீசன் அப்படி சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் வீடியோவில் சின்னதொரு கோளாறு. ஸோ அந்த ஒரு சவுண்ட் சிஸ்டம் கோளாறுனால வந்து இப்போ நான் என்ன நடக்குது ஏது நடக்க போகுது அப்படிங்கிறத வந்துட்டு வாய்ஸ் ரெக்கார்ட்லேயே உங்களுக்கு நாங்கள் சொல்கிறோம். அதாவது வந்து இப்போ நாங்கள் சொன்ன மாதிரியே வந்து இவங்களுக்கு இந்த வீட்டு திட்டத்தை வந்து கொடுத்து வைக்கிறதுக்காக வேண்டி இந்த நிறுவனத்தினால் எங்ககிட்ட கொடுக்கப்பட்ட அந்த ஒரு ஃபார்ம் வந்துட்டு ஃபில்அப் பண்ணிவிட்டு அண்ட் அதோடு சேர்த்து நாங்கள் சொல்லியிருந்தோம் தானே இவங்களோட வாழ்வாதாரத்தை வந்து பெற்றுக் கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கமைய இவங்களோட இந்த கடை வேலைப்பாடுகள் வந்து ஆரம்பிக்கணும். கடை வேலைப்பாடுகள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் மெயினாக வந்து இந்த கடைக்கு வந்துட்டு இந்த ராக்கைகள் பூட்ட வேண்டிய வேலை ஒன்று இருக்குது. ஸோ அதுக்கு வந்து எந்தெந்த சைட்டில் எப்படி எப்படி வந்துட்டு இந்த ராக்கைகளை செட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நார்மலாக வந்து டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். ஸோ அதுக்கமைய அந்த ஒரு சைடு வந்துட்டு ராக்கை அடிச்சுட்டு அண்ட் வந்து பின் பக்கத்துக்கு வந்துட்டு ராக்கை அடிக்கலாமா இல்லை ராக்கு பாக்ஸ் அடிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பிளான் பண்ணியிருந்தோம். அண்ட் வந்துட்டு முன்னாடி இவங்க வச்சுருந்த கடை வந்துட்டு மளிகை சாமான் கடை. ஸோ அந்த ஒரு மளிகை சாமான் கடை வந்துட்டு இவங்களுக்கு பெருசாக வந்துட்டு வியாபாரம் போகலை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. காரணம் இங்கே வந்துட்டு ஊருக்குள்ள வந்து அந்த வியாபாரிகள், அதாவது வாகனங்களை வந்துட்டு மரக்கறி வியாபாரம் செய்கிற வியாபாரிகள் வர்றதுனால இவங்களுக்கு வந்துட்டு இவங்களோட கடையை தேடி வந்து மரக்கறி வேண்டுறது வந்துட்டு ரொம்ப கம்மி அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ வந்து அது வந்துட்டு இங்கே வியாபாரம் போகாத தம்பி, மளிகை சாமான் கடையாக இருந்தால் வந்துட்டு எங்களுக்கு ஓகே, எங்களோட வாழ்வாதாரத்தை வந்து நாங்களே நல்லபடியாக பார்த்துக்கொள்வோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு அமைய அவர் எங்ககிட்ட சொல்லியிருந்தார். அண்ட் வந்து எங்ககிட்ட முன்வந்து ஒருத்தங்களை வந்துட்டு ஸ்பான்சர் பண்ணியிருக்கிறாங்க இவங்களுக்கான இந்த ஒரு வாழ்வாதாரத்தை வந்து பெற்றுக் கொடுக்குறதுக்கு. அண்ட் அதுவும் வந்து செய்து கொண்டு அண்ட் வந்துட்டு இன்னும் நிறைய பேர் வந்து ஹெல்ப் பண்ண போகிறீங்க அப்படின்னு சொன்னாலும் வந்துட்டு நீங்கள் முன் வரலாம். ஸோ இப்போதைக்கு வந்து இவங்களோட இந்த கடை வேலைப்பாடுகளை வந்துட்டு நாங்கள் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு இது எல்லாத்தையுமே வந்து பார்த்துக்கொள்கிறோம். இப்போது யாருமே நினைச்சு பார்க்காத அளவுக்கு வந்துட்டு இவங்களோட வேலைகள் வந்து சட சடன்னு வேகமாக வந்து ஆரம்பிக்கப்படுது. அதாவது வந்துட்டு நாங்கள் வீடியோ போட்ட உடனே உங்களோட ரிலேட்டிவ் ஒருத்தவங்க வந்து கேட்டிருந்தாங்க தானே, நீங்கள் அந்த ஒரு 50,000 கொடுத்துட்டு போனீங்கன்னு சொன்னால் அவங்களோட வாழ்க்கை எல்லாமே சரியாகிடுமா, அதுக்கப்புறமா வந்துட்டு யார்கிட்ட போய் கையேந்துவாங்க, என்ன பண்ணுவாங்கன்றது உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி கண்டபடி பேசியிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் வந்து நீங்கள் என்ன பதில் சொல்ல போகிறீங்க? இன்றைக்கி வந்து நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரி உங்களுக்கான வீட்டு திட்டம் வந்து நிறைவேற்றப்பட போகுது. அண்ட் அதோட சேர்த்து வந்து அந்த வாழ்வாதாரம் வந்து நீங்கள் கேட்ட மாதிரி அதுவும் வந்து கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இவங்ககிட்ட அந்த ஒரு கேள்வி கேட்டிருந்தோம். ஸோ அதுக்கம்மியாக அவங்களும் வந்து பதில் சொல்லியிருந்தாங்க. உண்மையில் வந்துட்டு ஊருக்குள்ளே வந்து யார் யாரெல்லாம் எங்களுக்கு என்ன விதமாகலாம் பேசியிருந்தாங்களோ ஸோ அவங்களோட வாயெல்லாம் வந்து இது மூலம் வந்து அடைக்கப்படும் தம்பி அப்படின்னு அவங்க சொல்லியிருந்தாங்க. உண்மையிலே வந்து எல்லாருமே வந்து விமர்சனங்கள் என்றதை வந்துட்டு பேசலாம். ஸோ விமர்சனங்கள் அப்படிங்கிறது வந்துட்டு எப்போவுமே எப்படியுமே வந்து ஒவ்வொரு வகையெல்லாம் பேசிக்கொண்டே இருப்பாங்க. ஸோ அதெல்லாம் வந்து நம்ம கண்டுக்கக்கூடாது. ஆனாலும் விமர்சனங்கள் இருந்தால் தான் நம்ம வந்து வளர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களோட இந்த வேலை திட்டங்களை வந்து நாங்கள் இன்று முதல் வந்து ஆரம்பிக்கிறதா வந்து சொல்லியிருந்தோம். ஸோ அதுக்கமைய தான் இந்த ஃபார்ம் வந்து ஃபில்அப் பண்ணியிருந்தோம். அந்த ஃபார்மில் வந்துட்டு மெயினாக வந்துட்டு கேட்கப்பட்டிருந்த கொஸ்டினுக்கான ஆன்சர்லாம் பண்ணிவிட்டு அதோட சேர்த்து இவங்களுக்கு வீடு இல்லை அண்ட் வந்துட்டு இவங்களோட நிரந்தர வதிவிடம் வந்து இதுதான் அப்படி சொல்லிட்டு ஜிஎஸ்ஐ கரெக்டர்னு வந்து நம்மளுக்கு தேவைப்படும். அதாவது அங்கே இருக்கிற கிராம உத்தியோகத்தரால் வந்துட்டு பதிவு செஞ்சு தரணும். அதாவது இவங்க வந்து இவங்க இங்கே இவங்க தான் இங்கே இருக்கிறாங்க, இவங்களோட வளவு தான் இது, இவங்களுக்கு வீடு இல்லை, தாராளமாக வந்து நீங்கள் வீட்டு திட்டத்தை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்களால வந்து அந்த ஒரு அனுமதி கடிதம் ஒன்று வந்து நம்மளுக்கு தரணும். ஸோ அதையும் வந்துட்டு இவங்க வந்துட்டு எங்ககிட்ட வேண்டி வந்திருந்தாங்க. அண்ட் அதுக்கமைய வந்து இன்னிலேருந்து நாங்கள் சொன்ன மாதிரி வந்து உங்களுக்கான எல்லா வேலைகளையும் வந்து நாங்கள் ஸ்டார்ட் பண்ண போகிறோம்.
ஓகே, வந்து உண்மையிலே சந்தோஷம். அண்ட் எங்கள் மூலம் வெகு சீக்கிரமாக வந்து இப்படியான ஒரு விஷயம் நடக்குன்றது வந்து அதான் நாங்கள் சொன்ன மாதிரி தான். சில வீடுகளுக்கு போயிட்டு தான் வந்து நாங்கள் நினைப்போம் உங்களுக்கு எப்படியாச்சும் உதவி எடுத்து கொடுத்துடணும்னு சொல்லி. அதே மாதிரி தான் உங்களை பார்க்கக்கூடிய இருந்தது. அப்படி தம்பி அந்த வந்து இருந்தது. இப்போ இங்கே மற்றாக்கள் எல்லாம் வந்து ஸ்கூல் போயிட்டாங்க வந்து. ஸோ இப்போ இந்த இது வந்து முடிச்சு தந்தால் அதுக்கப்புறமா பார்க்கக்கூடிய மாதிரி பாருங்க என்னென்னு சொல்லி. இவரையுமே படிப்பிக்கிறது பாருங்க, என்ன படித்ததான் முக்கியம். வந்து படிப்பு இருந்தால் தான் அடுத்த அடுத்துக்கு போகலாம். அதே மாதிரி ஒருக்கா பாருங்க என்னென்னு சொல்லி. அண்டு இப்போ
வந்து இந்த டைம் வந்து உங்களுக்கு அவசரமாக இதில் கையில் ஒப்படைக்கிறான்னு சொல்லி ஒருத்தருக்கு அனுப்புனாங்க. இது எவ்வளோன்னு சொல்லி பாருங்க.
30.
30,000. ஓகே, இந்த 30,000 வந்து உங்களுக்கு அனுப்பியிருந்தது வந்து யூகேயில் இருக்கிற கல்யாணி அம்மா வந்து அனுப்பியிருந்தாங்க. உங்கள்ட்ட கையில் ஒப்படைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி, அதாவது உங்களுக்கும் இன்னொருத்தவங்களுக்குமான பணமாக வந்து அனுப்பியிருந்தாங்க. ரெண்டு பேருக்கும் அவசரமாக வந்து கொடுங்க அப்படின்னு சொல்லி. ஸோ இப்போ இருக்கிற இந்த ஒரு சுச்சுவேஷனுக்கு வந்து உங்கள்ட்ட கையில் இருந்து ஒரு 30,000 கிடைக்கப்பட்டிருக்கு. அண்ட் வந்து நீங்கள் ஏதாச்சும் சொல்லணும்னு நினச்சிங்கன்னு சொன்னால் அதை அவங்களுக்கு சொல்லலாம்.
எனக்கு ஆறு ரெண்டு தெரியாது. எனக்கு காசு இல்லை, செலவு சாமான் இல்லைன்னு சொல்லி ஒரு ஒரு தேவைகளை சந்தித்து தந்திருக்கீங்க. மிக நன்றி.
ஓகே, உண்மையில எங்களோட சார்பில் அவங்களுக்கு நாங்கள் நன்றிகளை சொல்லிக்கொள்கிறோம்.
அதான் உண்மை வந்து வெளிநாட்டில் இருந்து வந்து பார்த்துட்டு ஏதாச்சும் ஒன்று செய்யணும் அண்ட் வந்து உங்களோட கஷ்டத்தையும் போக்கணுமென்று வந்து செய்கிறவங்க வந்து அவங்களும் இப்படி தான் ஒரு வேலை செஞ்சு கஷ்டப்பட்டு உழைச்சி அதனால தான் உங்களுக்கு வந்து அதை அனுப்பி வைக்கிறாங்க.
அண்ட்
அது உண்மையிலே வந்து எங்களுக்கு சந்தோஷம். அவங்களுக்கு நன்றி சொல்ல வார்த்தைகள் இல்லை. திரும்ப வந்து நாங்கள் எங்களுடைய சேனல் சார்பாக வந்து நன்றி சொல்லிக் கொள்கிறோம். ஆனால் இதை தாண்டி வந்து உங்களுக்கு வந்து நான் சொன்ன மாதிரி இந்த கடை கட்டி கொடுக்குறதுக்கு இது செய்கிறதுக்கு எல்லாம் வந்து நிறைய பேர் வந்து முன் வந்திருக்காங்க. ஆனால் இதுக்கப்புறம் நீங்கள் முன் வர போறீங்கன்னா டிஸ்பிளே இருக்கிற நம்பருக்கு வந்து காண்டாக்ட் பண்ணுங்க. ஆனால் ஐயா உங்களோட கதைச்ச ஒரு டைம் வந்து ஒருக்கா நீங்கள் கதைச்சு கொள்ளுங்க.
சொல்கிறோம்.
அது வந்து அவங்கள எல்லாரையும் வந்து என்ன
வீடியோ எடுத்து போட சொல்றியா இருந்து வீட்டையெல்லாம் கடை
ஆ எடுத்து அவங்கள தர சொன்னாங்க.
ஓ ஓ
தர சொன்னாங்களா? ஓகே. நாங்கள் அந்த நம்ம வீடியோவில் காட்டியிருக்கோம் தானே.
அது அந்த லிங்க் அனுப்புனீங்கனாலும் சரி தானே அவங்களுக்கு?
அந்த
இல்லை, ஃபோட்டோ பிடிச்சி அனுப்பிட்டான்னு.
ஃபோட்டோ எடுத்து அனுப்பிடுங்க, அது பிரச்சனை இல்லை.
ஃபோட்டோ எடுத்து நீங்கள் ஒரு அனுப்புங்க, ஃபோட்டோ அடிச்சு பிரச்சனை இல்லை. சரி, உங்கள் உண்மையில வந்து திரும்பியும் இந்த வீடியோக்குள்ள அவங்க பார்த்தாங்கன்னா நீங்கள் அனுப்புங்க, பிரச்சனை இல்லை. அப்படி அவங்களுக்கு கேட்டாங்கன்னா அந்த வாட்ஸ்அப்புக்கு அனுப்பி விடுங்க. இல்லைண்டா உங்களை கணக்காளர்கிட்ட அந்த நம்பர் அனுப்பினா அவர் கதைப்பார் வந்து, பிரச்சனை இல்லை. சரி, உண்மையாக இது வந்து இப்போ கொடுத்தாங்க நம்ம இதை தான் சொன்ன நாங்கள், பேரை தான் சொன்ன நாங்கள்.
ஆமாம்.
இதுக்கப்புறம் உங்களுக்கு பண்ணியிருக்காங்க, அதெல்லாம் வந்து நாங்கள் லாஸ்ட்டில் சொல்லுவோம். சரி, எல்லாம் உங்களுக்கு வந்து கம்ப்ளீட் ஆனவர் வந்து சொல்லுவோம். நாங்கள் வந்து போனதுக்கப்புறமா திரும்ப வந்து தண்ணி ஏறினா உள்ள திரும்ப தண்ணி ஏறுது. தண்ணி ஏறினா என்ன செய்யுது? இறைச்சி இறைச்சி இப்படி இருக்கிறான். கொஞ்ச நாளைக்கு தானே நினைச்சு கொள்ளுவோம். இதுக்கப்புறமா வந்து நாங்களும் அந்த நாளை வெயிட் பண்ணுறோம். அப்போ உங்களோட வீடு வந்து குடி போடுறது வந்து
ஆமாம், இப்போ ஒரு 3-4 நாளைக்கு முதல்ல தான் ஒருத்தங்கள்ட்ட வீடு மாதிரி திறந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ அந்த வகையில் வந்து நாங்கள் மறுபடியும் வந்து இன்னைக்கு ஹெல்ப் பண்ண அவங்கலேருந்து எல்லாருக்குமே வந்து ரொம்ப நன்றிகளை சொல்லிக்கொள்கிறோம். அண்ட் இன்னையிலேருந்து நாங்கள் வந்து இந்த கடை வேலைகளை வந்து நாங்கள் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ வெகு சீக்கிரத்துலேருந்து உங்கள்கிட்ட இந்த வாழ்வாதாரத்தை வந்து அவங்கள்ட்ட கையில் ஒப்படைக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அண்ட் வந்து நிறைய பேர் வந்துட்டு விமர்சனம்ன்றதை வந்து பண்ணுவாங்க. ஸோ நேற்று கூட ஒரு வீடியோவில் ஒரு அக்கா சொல்லியிருந்தாங்க, விமர்சனம் இல்லைன்னு சொன்னால் நம்ம வளரையிலாத தம்பி. ஸோ வார விமர்சனங்கள் வந்து கொண்டே இருக்கணும், நீங்களும் வந்து உங்களுடைய வேலையில் வந்துட்டு கரெக்டாக இருங்க, அதை பண்ணிக்கொண்டே இருங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
அது ஆனால் வந்து முக்கியமாக வந்து இவங்களோட ரிலேட்டிவ்ஸ் ஒரு ஆள் வந்து எடுத்து சண்டை பிடிச்சவர் வந்து இந்த வீடியோ பார்க்கணும், என்ன செய்திருக்கணும்னு சொல்லி வீடு அரேஞ்ச் பண்ணி கொடுக்கறதுக்காக வந்து காசு கேட்டப்போ கூட அவர்கிட்ட அவர் என்ன சொல்லியிருந்தோம்னா, நீங்களும் அந்த காசை கொள்ளையடிச்சிட்டு ஓட போகிறீங்கன்னு சொல்லி. ஆனால் அவருக்கு தெரியாது வந்து இதை தாண்டி வந்து இவங்களுக்கு இன்னும் எல்லாம் கம்ப்ளீட் ஆன பிறகு அவருக்கு ஒரு பதிலடியாக இருக்கும்னு சொல்லி நான் நினைக்கிறேன். சரி, எதாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை, கதைக்கிறவங்க கதைச்சு கொண்டு தான் இருப்பாங்க. உதவி செஞ்சவங்களுக்கெல்லாம் நன்றி. அண்ட் வந்து இதுக்கப்புறமா வந்து உங்களுக்கு யாரும் பண்ண போகிறீங்கன்னா டிஸ்பிளே இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க.
பண்ணுவோம். நாங்கள் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறோம். ஓகே, பாய்.
பாய்.